الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. وقال نبينا صلى الله عليه وسلم: لا عدوى ولا طيرة ولا هامة ولا صفر، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவின் பயானின் தலைப்பாக இஸ்லாம் கூறும் இறை நம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஜும்மா சஃபர் மாதத்தினுடைய முதல் ஜும்மாவாக இருக்கின்றது. பரவலாக மக்களுக்கு மத்தியிலே ஒரு கருத்து, நம்பிக்கை என்னவென்றால், சஃபர் மாதம் வந்துவிட்டால் நல்ல காரியங்களை ஒத்தி வைத்து விடுகிறார்கள். சஃபர் மாதம் வந்துச்சுங்க, சஃபர் மாதம் கழியிட்டமே அப்படின்னு சொல்லி நல்ல காரியங்களை சொல்லி போட்டு விடுகிறார்கள். காரணம், சஃபர் மாதம் ஒரு நல்ல மாதம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் இஸ்லாம் சொல்கிறது, சஃபர் மாதம் என்பது சஃபருல் முதஃபர், வெற்றியின் மாதம் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. எனவே இஸ்லாம் இறை நம்பிக்கையை பற்றியும் மூட நம்பிக்கை பற்றியும் என்ன சொல்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். இஸ்லாம் இறை நம்பிக்கையை வலியுறுத்துகின்றது, மூட நம்பிக்கையை கண்டிக்கின்றது. இறை நம்பிக்கை முழுமையாக 100க்கு 100 நம்மிடத்திலே வந்துவிட வேண்டும். மூட நம்பிக்கை முழுமையாக 100க்கு 100 வெளியேறிவிட வேண்டும். இதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இறை நம்பிக்கை என்றால் என்ன? இந்த உலகத்தில் எது நடந்தாலும் எல்லா விதமான நிகழ்வுகளும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நடக்கிறது. அனைத்து நிகழ்வுகளுக்கும் காரணம் அல்லாஹ் தான். அல்லாஹ்வோடு சம்பந்தப்படுத்துவது இறை நம்பிக்கை. எனவேதான் ஒரு மோமின், ஒரு மனிதன் மோமின் என்று ஆக வேண்டும் என்றால் அவன் 7 விஷயங்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான் ஈமான முஃபஸ்ஸர் என்று சொல்லுவோம். மதரசாவில் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். 7 விஷயங்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, அல்லாஹ் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பது மட்டுமல்ல, அவன் சம்பந்தமான எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்கு என்னென்ன தகுதிகள் எல்லாம் இருக்கிறதோ, என்னென்ன பண்புகள் எல்லாம் இருக்கிறதோ அனைத்தையும் ஏற்றுக்கொள்வது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாகும். இரண்டாவது, மலாயிகத்திஹி, அல்லாஹ் தாலாவுடைய மலக்குமார்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். எத்தனை மலக்குமார்கள் இருக்கின்றார்களோ எல்லா மலக்குமார்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர் இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதல் சாதாரண கடகோட்டி மலக்கு வரை அனைத்து மலக்குகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருத்தர் கூட விடக்கூடாது. அதே மாதிரி குத்துபிஹி, அல்லாஹ்வுடைய வேதங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆனை மட்டும் நான் ஏற்றுக்கொள்வேன், மற்றதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் சொன்னால் மோமினாக முடியாது. அல்லாஹ் தாலா எந்தெந்த நபிமார்கள் மீது என்னென்ன வேதங்களை இறக்கி வைத்தாலோ அனைத்து வேதங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வல் யௌமில் ஆஹிரி, மறுமை நாள் என்னவெல்லாம் நிகழும் என்று குர்ஆனிலே ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறதோ அனைத்து விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அடுத்து வல் கதிரி ஹைரிஹி வஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற அனைத்தும் அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், இன்பம் துன்பம், வெற்றி தோல்வி, லாபம் நஷ்டம், என்னென்ன நல்லது கெட்டது ஏற்படுகிறதோ எல்லாம் அல் மினல்லாஹி தஆலா, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்கிறது என்று முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வல் பாசி பாதல் மௌத், மௌத்துக்கு பிறகு மீண்டும் எழுப்பப்படுவோம். மௌத்தான பிறகு மண்ணோடு மண்ணா அழிந்து விட மாட்டோம், மீண்டும் எழுப்பப்படுவோம் என்று ஈமான் கொள்வது. இந்த ஏழையும் முழுமையாக 100க்கு 100 நம்ப வேண்டும். அதிலே முக்கியமாக நாம் இப்பொழுது எடுத்துக்கொண்ட சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால் வல் கதிரி ஹைரிஹி வஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. இன்பம் துன்பம், வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது, சுருக்கமாக எல்லாமே யார் நாட்டப்படி, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்கிறது என்று முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதான் இறை நம்பிக்கை. இதை அல்லாஹு தாலா ரசூலும் எந்த அளவுக்கு வலியுறுத்தி கூறுகிறாங்க என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி இப்படி சொல்லுவார், வத்லு அலைஹிம் நபா இப்ராஹிம். நபியே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய உம்மத்தாருக்கு போதித்த அந்த கொள்கையை நினைவூட்டுங்கள், உங்களுடைய உம்மத்தாருக்கு சொல்லி காட்டுங்கள். ஒரு மோமினுடைய கொள்கை ஈமான் எப்படி இருக்க வேண்டும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன். குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன், அல்லாஹ் தான் என்னை படைத்தான், அவன் தான் எனக்கு நேர்வழி காட்டுகிறான். வல்லதி ஹுவ யுத்இமுனி வயஸ்கீன், எனக்கு பசித்தால் அவன்தான் உணவளிக்கின்றான், நான் தாகித்தால் அவன்தான் தண்ணீர் புகட்டுகின்றான். பசியை தீர்ப்பவனும் அவனே, தாகத்தை தீர்ப்பவனும் அவனே. வைதா மரில்து பஹுவ யஷ்ஃபீன், நான் உடல் நலமில்லாமல் ஆகிவிட்டால், நோயாளியாகிவிட்டால் அந்த நோயை நிவர்த்தி செய்பவனும் நோய்க்கு நிவாரணம் அளிப்பவனும் அவனே. வல்லதி யுமீத்துனி சும்ம யுஹ்யீன், அவன்தான் எனக்கு மௌத்தை கொடுப்பான், அவன்தான் மீண்டும் எனக்கு ஹயாத்தை கொடுப்பான்.
அப்போ உடல் நலம் இல்லாமல் ஆகிவிட்டால் ஷிஃபா கொடுக்கிறது யாருங்க? அல்லாஹ் தான் கொடுக்கின்றார். அப்போ அல்லாஹ் தான் கொடுப்பான்னு சொல்லி பேசாமல் வீட்டில் உட்காந்துக்கலாமா? முயற்சி எடுக்கணும். டாக்டர்கிட்ட போகிற தப்பு இல்லை, மருந்து வாங்குற தப்பு இல்லை, மருந்து வாங்கி சாப்பிட்ற தப்பு இல்லை. ஆனால் என்ன ஈமான்? டாக்டர் நமக்கு ஷிஃபா கொடுக்கவில்லை, அல்லாஹ் தான் அவர் மூலியமாக நமக்கு இந்த நோய் இருக்கிறது என்று சொல்லுகின்றான். மருந்தில் எந்த அசரும் இல்லை, அந்த மருந்தில் அல்லாஹ் தாலா ஷிஃபா ஏற்படுத்தினால்தான் அதன் மூலமாக நிவாரணம் கிடைக்கும். அந்த நம்பிக்கை வரணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல்லு வலி ஏற்பட்டுச்சு. அல்லாஹ்ட்ட துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் பல்லு பயங்கரமாக வலிக்குது யா அல்லாஹ். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், மலைக்கு போய் மலையில் இன்ன இடத்தில் மூலிகை இருக்கிறது, ஒரு மூலிகை, அந்த மூலிகை நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க அல்லாஹ் சொல்கிறான். அங்கே போகிறாங்க, அந்த மூலிகை எடுக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, பல்வலி போய்விட்டது. அப்போ இந்த மூலிகை சாப்பிட்டா பல்வலி போயிடும். பல வருஷங்களுக்கு பிறகு மீண்டும் பல்வலி ஏற்படுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, நேராக மலைக்கு போகிறாங்க, அந்த மூலிகை எடுக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. ஒரு வேளை சாப்பிட்டாங்க, ரெண்டு வேளை சாப்பிட்டாங்க, மூணு சாப்பிட்டாங்க, பல்வலி போக மாட்டேங்குது. அன்னைக்கு சாப்பிட்டா பல்வலி போச்சு. அதே மூலிகை அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் நீ சொன்ன மூலிகை தானே சாப்பிட்டேன், கரெக்டு, அப்போ சாப்பிட்டது நம்பிக்கை என் மேலே இருந்துச்சு, இப்போ யார் மேலே? மூலிகை மேலே நம்பிக்கை வந்துருச்சு உனக்கு. அப்போ அல்லாஹ் தாலா நல்லவர்களை இப்படி கண்டிக்கின்றான். நாம் அப்படி தான் நினைக்கிறோம், அப்படி தான் சாப்பிட்றோம். அந்த டாக்டர் போனால் அவர் தான் ஸ்பெஷலிஸ்ட், அவர்கிட்ட போனால் ஷிஃபா ஆகிடுங்க, அந்த மருந்து சாப்பிட்டா ஷிஃபா ஆகிடுங்க. ஆனால் அல்லாஹ் நம்மளை தண்டிக்கிறது இல்லை, இறைநேசர்களை இப்படி தண்டிக்கின்றார், கண்டிக்கின்றார். அப்போ எந்த ஒரு பொருளுக்கும் அது பயன் கொடுப்பதற்கோ நஷ்டத்தை கொடுப்பதற்கோ அதில் சக்தி கிடையாது. அல்லாஹ் அதற்கு ஆற்றலை கொடுத்தால்தான் அது பயன் அளிக்கும். நெருப்புனா நெருப்புடைய தன்மை என்ன? சுடும், எரித்து விடும். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எரிச்சா? நெருப்பு குண்டம் பல நாட்களாக எரிக்கப்பட்டு கொழுந்து விட்டு எரிந்த அந்த நெருப்பு கங்குகள், அந்த நெருப்பு குண்டத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போடப்பட்டார்கள். எரித்ததா நெருப்பு?
அல்லாஹ்வுடைய நாட்டம் அங்கே வரவில்லை, அல்லாஹ் உத்தரவு வரலாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுகிறான், குல்னா, நாம் சொன்னோம், யானார் நெருப்பே, கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம், உன்னுடைய தன்மை எரிப்பதுதான், ஆனால் என்ன உத்தரவு, நீ குளிர்ச்சியாக ஆகிவிட வேண்டும். ஐஸ், இது நெருப்புன்னா ஆச்சுங்க, ஐஸ் கட்டியே மாறி போச்சு. எப்படிப்பட்ட ஐஸ் கட்டி? சலாமன், ராகத்தாக, சலாமத்தை கொடுக்கக்கூடியதாக, குளிர் உண்டாக்குறதில்லை, ஏசி மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ அதே நெருப்பு சுடுகின்றது, சுடுகின்ற தன்மை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நாட்டம் வந்தால்தான் சுடும். அந்த நம்பிக்கை நமக்கு வரணும். அதான் இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. கத்தி இருக்கிறது, அந்த கத்தி என்ன செய்யுங்க, கத்தி அறுக்கும். கத்தியின் தன்மை அறுப்பது தான். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அறுத்ததா கத்தி? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கத்தி எப்படிப்பட்டு சொன்ன, எந்த அளவுக்கு அது கூர்மை என்று சொன்னால், அறுக்கிறாங்க அறுக்கிறாங்க, அறுக்க முடியலை. ஏன்னா இவ்வளோ கூர்மையாக இருக்குது, அறுக்க முடியலை. கோபத்தோட தூக்கி போடுறாங்க, அடிக்கிறாங்க பாறையில், பாறை பிளந்து போகிறது. அவ்வளோ கூர்மையானது, அவ்வளோ பலமாக அறுக்கின்றார்கள், அறிவில்லை. ஏன்? அல்லாஹ்வுடைய உத்தரவு அங்கே வரல. கத்திக்கு அறுக்கின்ற சக்தி இருக்கிற, அறுக்கின்ற தன்மை இருக்கிறது. எப்போது? அல்லாஹுடைய நாட்டம் அங்கே வர வேண்டும். தண்ணீர் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. கடல் தண்ணீர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய சமூகத்தாருக்கும் உம்மத்தாருக்கும் அதே கடல் என்னங்க வழி விட்டது, அவர்கள் தப்பிப்பதற்கு காரணமாக இருந்தது. அதே கடல் நீர் ஃபிரௌனுக்கும் அவனுடைய கூட்டத்தாருக்கும் நஷ்டத்தை உண்டாக்கியது. அவர்கள் தப்பித்து போனார்கள், இவர்கள் மூழ்கி போனார்கள். எப்போ? அதே நேரத்தில், அதே நாளில், அதே நேரத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வஅகரக்னா அல ஃபிரௌன் வஅன்தும் தன்துரூன். மூசாவே, மூசாவுடைய சமூகத்தாரே, உங்க கண் முன்னாலேயே நீங்க தப்பித்து போய் அங்க நிற்கிறீங்க, உங்க கண் முன்னாலேயே அவர்களை நாம் மூழ்கடித்தோம். அப்போ என்ன சொல்ல வர்றான் அல்லாஹ் தாலா? இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? எந்த ஒரு பொருளுக்கும் எந்த வஸ்துவிற்கும் அழிப்பதற்கும் ஆக்குவதற்கும் ஆற்றல் கிடையாது. அல்லாஹ் தான் அதன் மூலமாக அதில் அல்லாஹ்வுடைய நாட்டம் வர வேண்டும் அங்கே. எனவேதான் ரசூல் அல்லாஹ் ஜல்லஷானு சொல்லி காட்டுகிறார், குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா. நபி நீங்கள் சொல்லிவிடுங்கள் உங்கள் உம்மத்தாரு, லை யுஸீபனா, இல்லா மா கதபல்லாஹு லனா, அல்லாஹு தாலா எங்களுக்கு எது கிடைக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்றானோ அதுதான் கிடைக்கும். ஹுவ மௌலானா, அவன்தான் எங்களின் பாதுகாவலன். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மோமினூன், அல்லாஹ்வின் மீதே மோமின்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நிறைய குர்ஆன் ஷரீஃபில் ஆயத்தை நான் பார்க்கலாம். எப்படியெல்லாம் சொல்லி காட்டுகிறேன். அல்லாஹ் சொல்லுகிறான், மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு. மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மின் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா. அல்லாஹ் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. அல்லாஹ் கொடுக்க நாடிவிட்டால் யாரால் தடுக்க முடியாது. வமா யும்சிக் ஃபலா முர்சில லஹு மின் பாதிஹி. அல்லாஹ் தடுத்து கொண்டால் யாரும் கொடுத்து விட முடியாது. இந்த நம்பிக்கை ஒவ்வொரு மோமினிடத்தில் வர வேண்டும். எந்த அளவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து, அனைத்து மனிதர்களும் உலகத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து உனக்கு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தால், அல்லாஹ் நாட்டம் இல்லை என்றால் அணுவளவும் நஷ்டத்தை ஏற்படுத்த முடியாது. எல்லாரும் சேர்ந்து, எல்லா மக்களும் சேர்ந்து உனக்கு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்த விரும்புகிறார்கள், நாடுகிறார்கள். அல்லாஹ் நாடவில்லை என்றால் ஒன்றுமே செய்ய முடியாது. எல்லாருமே சேர்ந்து உனக்கு ஒரு நல்லதை செய்ய நாடுகின்றார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்றால் யாரும் உனக்கு நல்லதை செய்துவிட முடியாது. இந்த அளவிற்கு உறுதியான எண்ணம் வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்போ சுருக்கமாக இறை நம்பிக்கை மோமினிடத்தில் எப்படி சொன்னால், உலகத்தில் உள்ள எல்லா நடைபெறுகின்ற எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணம் அல்லாஹ் தான். அல்லாஹ்வோடு நாம் சம்மந்தப்படுத்த வேண்டும். இதனால் வந்துச்சு, அதனால் வந்துச்சு, அதனால் நஷ்டம் ஏற்பட்டுச்சு, இதனால் லாபம் ஏற்பட்டுச்சு, அந்த நம்பிக்கை இருக்கக்கூடாது. ஏற்படலாம், ஆனால் என்ன, அல்லாஹ் நாடினால் தான் ஏற்பட வர வேண்டும். படைப்பினங்களோடு சம்பந்தப்படுத்துவதற்கு பேர் தான் என்ன மூட நம்பிக்கை. படைத்தவனோடு சம்பந்தப்படுத்தினால் இறை நம்பிக்கை, படைப்புகளோடு சம்பந்தப்படுத்தினால் அது மூட நம்பிக்கை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக அனைத்து மூட நம்பிக்கைகளையும் கண்டித்தார்கள். குறிப்பாக இந்த சஃபர் மாதத்தை ஒட்டி 4 விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்காங்க, கண்டிச்சிருக்கிறாங்க. மூட நம்பிக்கை மக்களிடத்தில் அந்த காலத்தில் இஸ்லாம் வருவதற்கு முன்னால் மூட நம்பிக்கை நிறைய இருந்துச்சு. அதில் குறிப்பாக 4 விஷயங்கள், சஃபர் மாதத்தை சம்பந்தப்பட்ட 4 விஷயங்கள். அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக எல்லா மூட நம்பிக்கைகளையும் கண்டித்திருக்கிறார். பொதுவாக இந்த நாலு விஷயங்களை, ஒன்று நாங்கள் லா உதுவா, இரண்டாவது வலா தியரத்தை, மூன்றாவது வலா ஹாமத்தை, நான்காவது வலா சஃபர். முதல் விஷயம் நான் சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா உதுவா, தொற்று நோய் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. தொற்று நோய், ஒருவருக்கு ஒரு நோய் வருது, கண்வலி வச்சுங்களேன், மெட்ராஸை அல்லது கொரோனா, கொரோனா தானே சொல்கிறோம். கொரோனா வந்தால் கிட்ட போகாதப்பா, அவன் பக்கத்தில் போய் உட்காராத, அவன் கூட சேர்ந்து சாப்பிடாத. அப்போ ஒருவருக்கு ஒரு நோய் ஏற்பட்டு விட்டால் அவர் பக்கத்தில் போய் உக்காந்தா, அவரோடு சேர்ந்து பழகினால், அவரோடு சேர்ந்து சாப்பிட்டா, உனக்கும் நோய் வந்து விட்டால் அந்த நோய் உனக்கு தொத்திக்கிச்சு அப்படின்னு நம்பக்கூடாது. அப்படியே வந்தாலும் என்ன நம்பிக்கை வேண்டும்? அல்லாஹ் நாடினால் வந்தது அப்படித்தான் போகணும் தவிர அவனுக்கு வந்தது அவங்ககிட்ட போய் சேர்ந்ததுனால வந்தது அப்படி இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, அவனுக்கு அவன்கிட்ட ஒரு நோய் வந்துச்சு இல்லை, அந்த நோய் இவனுக்கு தொற்றி கொண்டது, இவனுக்கு கூட சேர்ந்ததுனால இவனுக்கு தொற்றி கொண்டது அப்படின்னு சொல்கிறேன் இல்லை. முதல்ல நோய் வந்துச்சு இல்லை, அவனுக்கு எங்கேருந்து வந்துச்சு நோய் கேட்குறான் ரசூலுல்லாஹ். இவன்கிட்டேருந்து நோய் தொற்றுறது கரெக்டுப்பா, முதல்ல ஒரு நோய் வந்துச்சு இல்லை, முதல்ல உள்ளவனுக்கு, அவனுக்கு நோய் யாரு கொடுத்தது? அல்லாஹ் தான் கொடுத்தான். அப்போ அவனுக்கு அல்லாஹ் நோய் கொடுப்பதற்கு சக்தி பெற்ற அல்லாஹ் இவனுக்கு கொடுக்க முடியாதா சொல்ல கேட்குறாங்க. அப்போ தொற்று நோய் இவங்ககிட்ட போய் சேர்ந்ததுனால தொற்றி கொண்டது அந்த இது வரக்கூடாது. தொற்று நோய் என்பது இஸ்லாத்து கிடையாது. நோய் கொடுப்பவன் அல்லாஹ். அதே மாதிரி ஒரு மூட நம்பிக்கை, வலா தீயரத்தை, பறவையை கொண்டு சகனம் பார்ப்பது. சகுனம் பார்ப்பது நல்ல நேரம் கெட்ட நேரம், நல்லது கெட்டது சகுனம் பார்ப்போமா இல்லையா? ஒருத்தர் நேராக போகிற அவசரமாக போகிறாரு வேலையா, போயிட்டு உடனே திரும்பி வர்றாரு. என்னங்க அவசரம் போனீங்க? இல்லைப்பா பூனை குறுக்க போயிடுச்சுப்பா அப்படி. அந்த மனுஷன் முன்னால் வந்துட்டான்ப்பா, அந்த மனுஷனை பார்த்துட்டு போனாலே வேலை நடக்காது, அதனால் அப்புறமா போகலாம் வந்துட்டேன். போனேன் கால் தடுக்கிடுச்சு, அதில் அப்புறமா போகலாம் வந்துட்டேன். அப்போ சகுனம் பார்ப்பது கூடாது. அதே மாதிரி அந்த காலத்தில் பறவை வைத்து சகுனம் பார்ப்பாங்களாம். ஒரு போருக்கு போகிறாங்க, ஒரு வியாபாரத்துக்கு போகிறாங்க, ஒரு நல்ல காரியத்துக்கு போனால் ஒரு பறவையை பிடிச்சிட்டு வருவாங்க. ஒன்று பறவை வளர்த்துற வீட்டில் வளர்ப்பாங்க, அல்லது வீட்டில் பறவை இல்லைன்னு ஒரு பறவை பிடிச்சிட்டு வருவாங்க. பறவை பிடித்து கொண்டு வந்து அப்படி ஸ்பீடாக வெளியே அப்படி பறக்க விடுவாங்க. அந்த பறவை வலதுபுறமாக பறந்து விட்டால் போகிற காரியம் சக்ஸஸ்.
இடதுபுறமாக பறந்தால் ஆஹா நஷ்டம், அப்போ நாளைக்கு போகலாம். நேராக போனால் நோ ரிசல்ட், திருப்பி கொண்டாந்து திருப்பி வரக்கூடுவாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலா தீயரத்தை, பறவையை கொண்டு சகனம் பார்க்கிறது கூடாது, எல்லாமே நமக்கு நம்பிக்கை வைங்க. வலா ஹாமத்தை, அதே மாதிரி ஆந்தை, ஆந்தை வச்சு சகனம் பார்ப்பது. ஒரு வீட்லேயோ ஒரு கடையிலையோ ஒரு இடத்துல ஆந்தை வந்து உட்காந்து சொன்னால் ஆஹா தரித்திரம் பிடிச்சிப்பா, அந்த வீட்டுக்கு தரித்திரம் பிடிச்ச. அப்போ ஆந்தை மூலமாக சகனம் பார்ப்பது கூடாது. அடுத்து முக்கியமாக வலா சஃபர, சஃபர் மாதம் பீடை மாதம் என்பது கிடையாது. அந்த காலத்தில் சஃபர் மாதம் வந்துட்டாலும் என்ன செய்வாங்க? இப்போ உள்ள சூழ்நிலையில் இப்போ உள்ள பல பேர் விழிப்புணர்வு வந்துருச்சு. பயணம் கேட்டு கேட்டு ஒரு ஆளும் சரி. ஏன்னா சில பேருக்கு இன்னும் அந்த இது இருக்குது. சஃபர் மாதம் வந்துட்டா நிக்காவா, சஃபர் மாதம் வேணாப்பா, ரபியுல் அவ்வல் வச்சுக்கலாம். சில மல மண்டபங்கள் இருக்குது, நம்ம முஸ்லீம் மண்டபங்கள். அந்த மண்டபத்தில் போய் கேட்டால் சஃபர் மாதத்தில் 50% தான். ஏன்னு சொன்னால் கல்யாணம் வைக்க மாட்டுறாங்க. அதனால் சஃபர் மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அந்த நேரத்தில் கல்யாணம் வச்சா 50%, லட்ச ரூபான்னு சொன்னால் 50 ரூபா தான். ஏங்கன்னு கேட்டால் யாரும் நிற்க வைக்க மாட்டுறாங்க, அதனால் நிற்க வைக்கணுன்றதுக்காண்டி 50% வச்சுருக்க மாட்டுறாங்க. அப்போ விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது, இன்னும் முழுமையாக விழிப்புணர்வு ஏற்படவில்லை. அப்போ சஃபர் மாதம் இன்னும் பீடை மாதமாக கருதப்படுகிறது. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலா சஃபர், அறியாமை காலத்தில் சஃபர் மாதத்தை பீடை மாதமாக கருதினார்கள். சஃபர் மாதம் பீடை மாதம் அல்ல. வலா சஃபர், மாற்றாக சஃபர் மாதம் என்னங்க, சஃபருல் முலஃபர், இந்த மாதமாகிறது வெற்றியின் மாதம் என்பதாக இஸ்லாம் நமக்கு கூறுகின்றது. அப்போ சுருக்கமாக இஸ்லாம் ஆகிறது இறை நம்பிக்கை வலியுறுத்துகிறது. அப்படி சொன்னால் அது எல்லாமே அல்லாவின் நாட்டப்படி தான் நடக்கிறது. மூட நம்பிக்கையை கண்டிக்கிறது. இந்த மனசுனால, இந்த நேரத்தினால, இந்த வஸ்துவினால நல்லது ஏற்படுது, கெட்டது ஏற்படுது என்று அந்த மூட நம்பிக்கை கண்டிக்கின்றது. எனவே அல்லாஹ் கூறுகின்றான், வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் மோமினூன், மோமின்கள் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் உறுதியான ஈமானை தந்தருள் புரிவானாக. நடப்பதெல்லாம் அல்லாஹ்வின் நாட்டத்தை கொண்டே நடக்கிறது என்று அல்லாஹ்வின் மீது முழுமையாக தவக்குல் நம்பிக்கை வைக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. ஆமீன் என்று கூறிக்கொண்டு.